உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது டிஆர்பியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இதற்கான எக்ஸாம் டேட்டு கொடுத்துட்டாங்க. டென்டேட்டிவ் எக்ஸாம் டேட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு அறிவிப்பும் வரல. இந்த தேர்வு சொன்னபடி நடக்குமா இல்லை தள்ளி போகுமா அப்படிங்கிற இந்த கேள்விகள் பலரும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கான ஒரு பதிவாகத்தான் இந்த பதிவு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் college, government arts and science college and college of எஜுகேஷனுக்கான assistant ப்ரொஃபஸர்ஸுக்கான notification வெளியிட்டாங்க இல்லையா? இதற்கான வேக்கன்சி ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், 2708 வேக்கன்சி, ரைட்டுங்களா? ஸோ இதற்கான எக்ஸாம் டேட்டு எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிருச்சு. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அதை அப்லோடு பண்ண சொல்லியிருந்தாங்க, அதுவும் அந்த ப்ராசஸுமே முடிஞ்சிருச்சு. இப்போ எக்ஸாம் டேட்டு எப்போ அப்படிங்கிறது இது 20/12/2025 டிசம்பர் 20ஆம் தேதி இதற்கான எக்ஸாம் அப்படிங்கிறது டென்டேட்டிவ்லேயே ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒன்று, ரைட்டுங்களா? ஸோ இதுபடி இந்த தேர்வு நடக்குமா? இந்த கேள்விகள் பலரும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு டெட் எக்ஸாமுக்கானதாக இருக்கட்டும், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாவற்றிற்குமே டிஆர்பி தேர்வை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே கால் டிக்கெட்லாம் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி தேதி 5 6 ஆகிவிட்டது. 20ஆம் தேதி அப்படிங்கிற போது 14 நாட்களே 2 வாரமே இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் கால் டிக்கெட்டு ரிலீஸுக்கான எந்த தேதியும் வரலையே, எந்த அறிவிப்பும் வரலையே. ஸோ அப்போ இந்த தேர்வு சொன்னபடி நடக்குமா அப்படிங்கிறது. இப்போ உறவுகளே, இந்த தேர்வுக்கு நீங்கள் எப்படி தயாராகிட்டு இருக்கீங்க? ஏன்னா பிஜிடிஆர்பிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல உறவுகளோட ஏமாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு. ஸோ இந்த தேர்வில் 85,000 தேர்வர்கள் வந்துட்டு தேர்ச்சி பெறவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு இல்லையா? ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கு நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு எந்த அளவு தயாராக இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள், ரைட்டுங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான், அந்த 20 மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய பார்ட்டு பி பேப்பரே திருத்த ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா அந்த பேப்பர் என்ன எப்படியாக இருக்குதுன்னு கூட அந்த பக்கமே திரும்ப மாட்டாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் டிசபிலிட்டி வந்துட்டு கேட்கக்கூடியது, டிசபிலிட்டிக்கு வந்துட்டு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இல்லையே, ஸோ இந்த தேர்வுக்கும் அந்த நடைமுறை இருக்கான்னு கேட்கக்கூடிய விடயத்தில், ஸோ இந்த தேர்விலும் ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு டிசபிலிட்டிக்கு கிடையாது. சரிங்களா? ஓகே. இப்போ மெயின் பேப்பரு நீங்கள் எல்லாருமே அதற்கும் உங்களை முழுமையாக தயாராகிருப்பீங்க. இதில் வந்துட்டு காலையில் வந்துட்டு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் அடுத்து மெயின் பேப்பருக்கான அப்ஜெக்டிவ் டைப்ஸான கொஸ்டின்ஸும் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் மதியானம் 50 மதிப்பெண்ணுக்கு எஸ்ஐ டைப் ஆஃப் கொஸ்டின், ரைட்டுங்களா? ஸோ அது உங்கள் மேஜருன்னெலாம் இல்லை, அது காமனாக எல்லாருக்குமே அனைவருக்குமே காமனான சிலபஸ் தான். ஓகேங்களா? ஸோ அது எந்த சப்ஜெக்ட் வைஸாலாம் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி எஸ்ஐ டைப்புக்கு உங்களை தயார்படுத்தியிருப்பீங்க. அந்த எஸ்ஐ டைப்புக்கு இப்போ தயாராகும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் டெஃபனிஷனுங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எக்கனாமிக்லேருந்து நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா டெஃபனிஷன் அது ரொம்ப மஸ்ட்டு எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே போல் சினாப்ஸு போட்டு ஸோ அதை எப்படியாக நீங்கள் வந்துட்டு அந்த பேப்பரை ஃபில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் வேண்டும். ரைட்டுங்களா? ஸோ அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஏன்னா 50 மதிப்பெண்ணுக்கு ஒரு கொஷினுக்கு 50 மதிப்பெண்ணுங்கிற போது எந்த அளவிற்கு நீங்கள் பேப்பரை ஃபில் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப கவனமாக நீங்கள் 50 மார்க்கு கொஷின்ஸை வந்துட்டு அட்டன் பண்ணுங்கள். அதுக்கிடையில் நீங்கள் இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு அதில் தேர்ச்சி ஆகணும். அதில் தேர்ச்சி ஆனால் தான் உங்களுக்கு மெயின் பேப்பர் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டினை வந்துட்டு மேஜர் பேப்பர் திருத்துவாங்க. ஸோ நீங்கள் அதுலேயும் நீங்கள் பாஸ் ஆகிட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு இந்த 50 மார்க்குங்கிறது உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுக்கான மார்க்காக இருக்கட்டும், இன்டர்வியூ மார்க்காக இருக்கட்டும், இதெல்லாம் அடிஷ்னலாக சேரக்கூடிய ஒரு விடயம். ரைட்டுங்களா? சரி, ஓகே. இப்போ எல்லாருமே கேட்கக்கூடியது இந்த தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது. ஸோ இது வரைக்கும் வந்துட்டு டிஆர்பியில் இப்போ சமீப காலமாக வந்துட்டு சொன்னபடி தேர்வுகள் நடந்து வருது. பிஜிடிஆர்பிலாம் அப்படி தான் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கான தேர்வு 20ஆம் தேதி டிசம்பர் 20ஆம் தேதி நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு இப்போ இருக்குது. ஸோ இதற்கான அட்மிட் கார்டு, அதாவது கால் டிக்கெட் எப்போ வரும் அப்படிங்கிறது இன்னும் ஓரிரு நாட்களில் இதற்கான கால் டிக்கெட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் யார் கண்டா நான் இந்த பதிவு நீங்கள் பார்க்குற டயத்தில் கூட உங்களுக்கு கால் டிக்கெட்டுக்கான அறிவிப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஸோ இன்னும் ஓரிரு நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய உறவுகள் ரொம்ப கவனமாக உங்களை தயார்படுத்திக்கங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும். இது போன்ற டிஆர்பி மற்றும் வேலைவாய்ப்பு கல்வி சார்ந்த பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.